அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எங்கே இருந்த போதும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். உறுதியான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரியே என அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையான் அல் குர்ஆனில் நான்காவது அத்தியாயத்தில் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் கூறுகின்றான். மரணம் நம்மளை வந்தே தீரும். அந்த மரணம் வருவதற்குள் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதே சில குர்ஆன் ஆயத்துகளும் ஹதீஸ்களும் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதை பற்றி சிலதை இன்று இங்கு பார்ப்போம். முதலில் இணை வைக்காமல் முஸ்லிம்களாகவே மரணிக்க வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் இதை கூறுகின்றான். நல்ல அறங்கள் செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த ஆயத் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் தொண்ணூத்தி ஒன்பது நூறு இன்னும் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். நல்ல வழியில் தர்மம் செய்ய வேண்டும். இந்த ஆயத் அறுபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் பத்து பதினொன்று என்ற வசனத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கூறுகின்றான். கடன் இல்லாமல் மரணிக்க வேண்டும். இந்த ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லிமிலும் இடம்பெறுகின்றது. யாரையாவது மனம் புண்படும்படி பேசியிருந்தாலோ அல்லது நடந்திருந்தாலோ அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெறுகின்றது. வசியத் என்னும் மரண சாசனம் செய்து வைக்க வேண்டும். இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெறுகின்றது. இன்ஷா அல்லாஹ் மரணத்திற்கு முன் நாம் செய்ய வேண்டிய நல் அமல்களை செய்து சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியசாலிகளாக நாம் ஆகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.